Rajapalayam என் மகனுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்க வந்தது யாரப்பா? வாங்க வாங்க மக்களே. யாரு? உன் பையனுக்கு எத்தனை வயசு? தம்பிக்கு. உன் மகன். கண்ணிழந்த மனிதர் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார். இந்த பாட்டு என்ன படத்துல? ஜெமினி கணேசன் சாரு சரோஜாதேவி மேடம் நடிச்ச படம் ஆடிப்பெருக்கு. எப்படி பெருக்கணுமா? ஆடிப்பெருக்கு. பாட்டுக்கு அர்த்தம் தெரியுதா? உன் மகனை பார்த்தேன், அவனுடைய கழுத்திலே திருநாகம் சுற்றி இருக்கு. என்ன சுற்றி இருக்கு அப்படின்னா நாகதோஷம் இருக்கு. அதுக்காக சில பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டீங்க. அதெல்லாம் கழிஞ்ச பிறகும் கல்யாணம் நடக்கலையே karuppasamy. அதுக்கு ஒரு வழி எனக்கு கிடைக்கணுமே. தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு புனிதமான வாழ்க்கை அமையும், யாராலும் தடுக்க முடியாது. சந்தோஷம் நடைத்திருந்தா போதுங்களா? கால் விட்டு வரலாம். வருக செல்வ மக்களே. இந்தா பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா. கண்ணை முடிக்கா, முந்தைய பிடிச்சுக்கா. கருப்பசாமிக்கு இந்தா செல்வாக்காரு, வெற்றி உண்டு. இந்தா நல்லா இரு, ஆனந்தமா நடக்கும். ராஜபாளையம் பத்திரம் பட்டா சம்பந்தமா மனம் குழம்பியது யார்? என்னையா பத்திரம் பட்டா?
முடிஞ்சிருச்சு சாமி. ஆனால் அதில் கேஸ் போட்டிருக்காங்க இப்போ.
கால் விட்டு வரலாம். ஏன் கண்ணுக்கு தெரியாது? வரலாம். அந்த பத்திரத்தை நான் படிச்சு பார்த்தேன். முதல்லயே கொஞ்சம் லீகல் ஒபீனியனை கரெக்டா பார்த்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா? வந்திருக்காது. லீகல் ஒபீனியன் பார்த்தவனே உன்கிட்ட சில விஷயத்தை மறைச்சிருக்கான். அதனால அந்த வழக்குல இருந்து திருப்பி கொண்டு வர முடியுமான்னு பார்க்க கண்ணாடியை கலத்தி பாக்கெட்ல வச்சுட்டு என்னைய மட்டும் நினைச்சு கொஞ்சம் கண்களை மூடி தியானம் பண்ணி பார்ப்போம், ஜெயிப்போம் நம்ம. அப்படி நடக்கும். இந்தா முப்பதாம் தேதிக்கு பிறகு அந்த கேஸ்ல உனக்கு வெற்றியை உருவாக்கி தரேன். அந்த பத்திரத்துல உனக்கே சாதகமா நடக்கும். சந்தோஷமாரு, வெற்றி அடைஞ்சுக்கா மகனே, போயிட்டு வா. karuppasamy ஸ்ரீவில்லிபுத்தூர். யாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் வாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்.
சரி, உன்னுடைய பையனுடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தி எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்க. அந்த வருத்தத்துக்கு என்ன திருப்பம் கொடுக்கலாம்?
நீங்கள் தான் சொல்லணும்.
தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவான். பொண்ணு பேர் என்ன பேருப்பா?
சோபனா.
என்ன செய்யணும்?
கல்யாணம் ஆகலை, கல்யாணம் முடிச்சு வைக்கணும், வேலை
கால் வந்துட்டுவா. அவன் உடம்ப பத்தி தான் எனக்கு சொல்லுது. என்னன்னு கேட்போம். பையனும் சரியில்லை, இருதரப்பான குழப்பங்கள். கொஞ்சம் கண்ண முடிக்காப்பா, நடக்காது. என்ன தனியை பார்த்துக்காப்பா. karuppasamy திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையெல்லாம் வாங்க. திருவண்ணாமலை.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையின் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை சிரிக்கும், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, உணர்ந்தே பார்த்து நிம்மதி தேடு. என் புருஷன் என்ன கூப்பிடுவானா கூப்பிட மாட்டானா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. திருவண்ணாமலை உனக்கு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஏதோ கடை வச்சிருந்தீங்களா? என்ன கடை? சூப்பர் மார்க்கெட் கடையா? இப்ப அங்க யார் நடத்திக்கிட்டு இருக்கா? அவன் மண்டையை போய் பார்த்தேன், சாமான்கள் கொடுக்கறதுலையும் பக்கத்துல உள்ளவங்ககிட்டயும் பல்ல இடிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். உன்னை கொண்டா உதஞ்சி தள்ளதானவெல்லாம் அப்படியா? கால் வந்துட்டு வா. ஏ பத்தியா கட்டிக்கார பையன் அவன். அவன் மனசுக்குள்ள வேற ஒருத்தருடைய உறவு நடந்திருக்கு, புரியுதா? அதை நீ கண்டுபிடிச்சிட்டேங்கிறத ஒரு மண்டை குழப்பம் அவனுக்கு ஏற்பட்டு போச்சு. இருந்தா இரு, இல்லாட்ட போ போய் உள்ள உன்னை எவன் கேட்க வரான்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு உன்னை உதறி இப்ப விரட்டி விட்டுட்டான். இதான உண்மை. கால் வந்துட்டுவான். கெட்டிக்காரன்.
உன் அம்மையும் மகனையுமே கடையை விட்டு தூர போச்சுருங்க ஐயா. இந்த வாழ்க்கை.
இப்போ அவனுடைய மனசை பக்குவப்படுத்தி உன்னை கூப்பிட வச்சா போதுமில்ல, வாழ்க்கையை சேர்த்து வச்சா போதுமில்ல. கால் விழுந்துட்டு வா. யாரடா அவன்? ஒரு சின்ன பையன் வந்து குறுக்க வரான். கடையில வேண்டியவங்களுக்கு நிறைய கடனை கொடுத்து இழிச்சவாயன் ஆயிட்டான். கேட்டா கணக்கு வழக்க ஒழுங்கா சொல்ல மாட்டான். இந்த குழப்பம் நடக்கு. ஒருத்தரால பாதிக்கப்பட்டிருக்கான். அவங்க ஆத்தா இருக்க பணத்தெல்லாம் சுருட்டிட்டு உனக்கு ஒண்ணுமே தராம வச்சிருக்கான். இப்ப அவங்க மனசை பக்குவப்படுத்தி உன்னை சேர்த்து வச்சா போதுமில்ல. இந்தா தை மாசம் நீ அங்க போய் சேரு, வெற்றி உண்டு. கவலைப்படாம தைரியமாறு, வயிறார சாப்பிட்டு தூங்கு. ஓ, அந்த தீயவைகளை நீக்கி இந்த கடன்களை எல்லாம் தீர்த்து தெளிவாக்கி தந்தா போதுமில்ல. இதற்கிடையில உனக்கு ஒரு வேலை வாங்கி தரணும். அதுக்கு ஜனவரியில இருந்து ஆறாவது மாசத்தையில அரசாங்கத்தால் உனக்கு ஒரு மாபெரும் உதவி கிடைக்கும். அது நீ உயர்ந்திருப்பாய், வெற்றி உண்டு.
என் பிள்ளைக்கு பொண்ணு என் பிள்ளைக்கு பொண்ணு எந்த இந்த பக்கம்
இப்போதைக்கு அதை பேச பேச வேண்டாம்னு உத்தரவு. பொறுமையாக இருந்துக்காங்க, வெற்றியாகி தரேன். தையில பேசுவோம், பொறுமையாக. karuppasamy, ஆமா, சென்னை மாநகர் ஷேர் மார்க்கெட்டிங் பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனை உள்ளவன் யாரப்பா? பார்ட்னர்ஷிப் பிரச்சனை உனக்கு
பணம் வர வேண்டியிருக்கு சார்.
யார்கிட்ட வர இருக்கு?
நான் போட்டு வச்சிருந்தேன் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட்.
ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளி வரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, அதில் ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலகத்தில் வருவது தான் நீதி. கலகம் வேண்டாம், karuppasamy போதும். அவன் சுமார் ஒன்னே முக்கால் கோடிக்கு மேல உன் பணம் அங்க லாக் ஆயிருக்கு. அந்த பணத்தை அவன் ரிலீவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுதான். உன்னை பார்ட்னர்ஷிப்பை வச்சு பங்கும் தர மாட்டோம்னு சொல்லுதான். ஒண்ணு போட்ட அமௌண்ட் வேணும். உன் மூலமா வந்து அக்கௌண்டன்ட் நிறைய, உண்மையா இல்லையாடா? ஆனா அதுல உள்ள சேர் தந்தாலே போதும், அதையும் தர மாட்டேன், லாபத்தையும் காட்ட மாட்டேன். இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா போ, நீ என்ன செய்யணும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டுவான்.
முதல்ல அக்ரிமெண்ட் போடும் பொழுது நீ சரியா போடலையே, சும்மா பரமா விஷயத்தை மட்டும் ஒற்றுமையா எழுதிட்ட, சட்டப்படி நிறைய பாயிண்ட்களை எழுதாம விட்டுட்டியாமலா? இப்ப அதை வச்சுட்டு தான் உன்னை இப்போ ஏமாத்திக்கிட்டு இருக்கான். புரியுதா? இப்போ உனக்கு பணம் வேணுமா, பார்ட்னர்ஷிப் வேணுமா? பணம் வேணும். கால் வந்துட்டு வா, அசத்துவான். ஒரு கோடி ரூபாயை கொடுத்து உன்னை ஒதுக்கிடுவான். அவன் வேண்டாம்னு சொல்லி நீயும் வெளியே வந்துரு, அடுத்த முன்னேற்றத்தை நான் தரேன். ஓடு.
மனைவி பிரிஞ்சு இருக்காங்க.
ஒரு கேள்விக்கு தான் விட இன்னைக்கு, அடுத்த விட அடுத்த உத்தரவுல. சென்னை என்னுடைய பிள்ளையனுடைய வாழ்க்கையும் வேலையும் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு நிகர் இருக்கும், அவன் காலுக்கும் இருக்கும். உன் உடம்ப கொஞ்சம் பார்த்தேன், கை கால் நரம்பு வீக்கமுமா இருக்கு. ஏண்டா அப்படி?
சாமி, நீங்கள் தான் எல்லாத்தையும் விளக்கி விடணும். என் மனைவிக்கும் அதே கால்வி
இதுக்கெல்லாம் வேற எதுவும் பிரச்சனையான்னு கேட்டேன். மந்திர தந்திரம் ஒண்ணும் இல்லப்பா,
இதுவே போதும் ஐயா.
இதெல்லாம் நம்முடைய கிரக நிலைப்படி ஏற்பட்டிருக்கு. இது தந்தா போதும்ல. ஒண்ணு, உன் பிள்ளையனுடைய அந்த பையனுக்கு உத்தியோகம், வாழ்க்கை இவை இரண்டையும் பிழை இல்லாமல் நடத்தி தரணும். வேற என்ன வேணும்?
திருமணத்தையும் நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும்.
வெற்றியாக்கி வர கால் வா. என்னப்பா அப்படியா? காளியம்மன் கழுத்துல இருக்க மாலையை எடுத்து கொடுப்பா. நல்ல கண்ணை முடிக்காப்பா, என்னையவே நினைச்சுக்கா. கூப்பிடுப்பா.
வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
இந்தாப்பா, வைகாசிக்குள்ளே திருமணம் நடந்துரும், வேலையும் கிடைக்கும், வெற்றியும் உண்டு. நல்லா இரு மகனே.
மனைவிக்கும் ஒரு வேலை சரி.
அடுத்து என்னை சந்திக்கும் பொழுது அவளும் சரியானாள். அதே சென்னை மாநகர் karuppasamy, நான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையும் விட்டுட்டேன், என் பிள்ளைக்கும் வாழ்க்கை சரியில்லை, சரியாக்கி தாப்பா. நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த?
கம்பெனியில் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி சார்.
கம்பெனில வேலைக்கு போனே நடத்துனியா?
சார் நடத்தின வேலைக்கும் போனேன்.
அப்படியா? உன் பிள்ளை என்ன செய்து போ?
புள்ள வழி மாறி போயிட்டான்.
கால் வா.
முன்னாடி தள்ளி உட்காருங்க. முன்னாடி
உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்கு போகும்பொழுது போற வழியில ஒரு டேனிங்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. இருக்குலாடா? இருக்கு. ஆனா ஓ வீட்டு எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், யானை முகம் கொண்ட விநாயகர் அங்கே இருக்கிறார். இப்ப அந்த எல்லைகளெல்லாம் பார்த்துட்டு உன்னுடைய வாழ்க்கையை பார்த்தேன். மூன்றாண்டுகளுக்கு முன்னாலேயே பார்த்துக்கிட்டு இருந்த தொழில நஷ்டப்பட்டு பல லட்சங்கள் கடன் ஆயிடுது. இப்ப இடமாறி வாழ்ந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். இடைப்பட்ட நேரத்துல உயிர் போகக்கூடிய அளவுக்கு உடல்நிலையும் சரியில்லாம ஆயிடுது. இப்போ உன் பிள்ளைய பார்த்தேன், உங்களையெல்லாம் மீறி தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைச்சு மலை மேல உட்கார்ந்த முருகனை மாதிரி விழுந்துட்டுது. கால் வந்துட்டுவான். கொண்டு வரக்கூடுமா? தப்பு இல்லை, வேண்டாம். அந்த வாழ்க்கையை பிரிக்க வேண்டாம்னு உத்தரவு மகனே.
உன்னை ஏற்றுக்கினா சம்மதம், உன்னை ஏற்றுக்கலன்னா
ஏத்துக்கிட வைக்கிறது என் கடமை. நீ ஏன் அதை பெருசா நினைக்கிற?
சரி.
கண்ணை முடிக்க நான் வாரேன் உன் உள்ளத்துக்குள்ள. என்னையவே நினை பார்ப்போம். இந்தாப்பா, இன்றையிலிருந்து உனக்கு வருமானமும் கிடைக்கும், பிள்ளை சொந்தமான கவலை உன்னை விட்டு விலகும். ஓடு. karuppasamy. ஆமா karuppasamy, என் வீட்டுல ஒரு புள்ள அபரிதமா இறந்து போச்சப்பா. எவனு தெரியலையே, எவனு தெரியலையே, எவனு தெரியலையே, ஏன்னு தெரியலையே. கால் ஒன்று வரலாம், இன்னொரு தரம் கால் ஒன்று. நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன். ஆசிய ஜோதி படிச்சிருக்கியா? தேசிக கவிநாயகம் பிள்ளை எழுதியது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய வச்சுக்கிட்டு காட்டுக்கு போனா விறகு பிறக்க பிள்ளைய விளையாட விட்டுட்டா. ஒரு பாம்பு வந்து பிள்ளைய கொன்னுடுது. தாய் பார்த்து தாங்க முடியாது, பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு யாராலும் உயிரெழுப்ப முடியும் என்று கேட்டாள். புத்தர் உட்கார்ந்திருந்தார். போய் போட்டு, சுவாமி என் பிள்ளைய உயிராக்கி தாங்கன்னு கேட்டான். தாயே உன் மனக்கவலை நீக்கிடுவேன், தக்க மருந்தளிப்பேன். ரொம்ப சந்தோஷப்பட்டான். சாவிலிருந்து உன் பிள்ளைய நான் மீட்டி உயிரெழுப்பி தாரேன், அதுக்கு நான் கேட்கிற பொருள் வேணும்னாரு. என்ன வேணாலும் தாரேன். நாவிய கடுகு வேண்டும், நல்ல தெள்ள தெளிந்த கடுகு வேணும், அதுவும் நா உரி தானு வேண்டும், நாலு பக்கம் வேணும்னாரு.
கொண்டு வந்துடுறேன் சாமி. மகனே, சாவினை அறியாத வீட்டினில் தந்ததா இருத்தல் வேண்டும். எப்படி வீட்டுல வாங்கிட்டு வரணுமா? மரணமே அறியாத வீட்டுல வாங்கிட்டு வரணும்னாரு. உடனே வரேன் சாமி. அறியாமை பாசத்துல பிள்ளைய இடுப்புல போட்டுக்கிட்டு மடியில போட்டுக்கிட்டு வீடு வீடா போய் கேட்க வந்த அம்மா கடுகு இருக்கா? இருக்கு. ஒரு நாலு பக்கம் வேணும், என் பிள்ளைய உயிரெடுப்பதுக்கு ஒரு சாமி கேட்டாருமா. இதோ தருகிறேன் நான். வாங்கிட்டான். அம்மா உங்க வீட்டுல யாராவது இறந்தார்களா? ஆமா, ஒரு மாசம் இருக்கும் இறந்து. இந்த கடுகு எனக்கு வேண்டாம் தாயின்னா. வீடு வீடா போய் அலைஞ்சா. சாவின வீடு சாவரியா கடுகும் இல்லை, நாவுரி தானும் இல்லை. உடனே புத்தபிரான்ட்ட வந்தான். பகவானே, மெய்யை உணர்ந்தேன், உண்மையை அறிந்தேன். மரணமில்லா பெருவாழ்வு உலகில் மகான்களை தவிர யாருக்குமே இல்லை. ஆகையினால் இருக்க பிள்ளையை காப்பாத்தி தர்றதுக்கு எனக்கு வழிகாட்டுன்னு சொன்னான். உனக்கு இருக்க பிள்ளைய நான் காப்பாத்தி கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வேற என்னப்பா வேணும்?
கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியோட பார்க்க ஒரு
இந்தா சந்தோஷமா பார்ப்ப, பல லட்சங்கள் உனக்கு வந்து சேரும். நல்லா இரு மகனே. ஓயாம எனக்கு ஏப்பம் வந்துகிட்டு இருக்கியா? அது செய்வனை ஏப்பமா வயத்து கோளாறு ஏப்பமான்னு யார் யா கேட்க வந்தா? கால் வந்துட்டுவான். இந்த செய்வனைங்கிற ஒரு மாயைய இந்த உலகத்துல உருவாக்கி விட்டு எல்லார் மைண்ட்லையும் அது ஒரு பெரிய ரெக்கார்டா ஆக்கி அது உண்மையா பொய்யானு கூட தெரியாம பல பூசாரிகள் பிழைக்கிறதுக்கு ஒரு ரூட்டு கிடைச்சி போச்சு. அதுல நல்லவங்க பாதிக்கக்கூடிய வழியும் கிடைச்சி போச்சு. சென்றெடுத்திருந்தாலும் உங்களுக்கு மணக்கும். நான் போட்டிருந்தது உங்களுக்கு எப்படி மணந்துச்சு? காற்றின் உராய்வு விசையில் உங்களுடைய சுவாசத்தை தொட்டதுனால அந்த மனம் உங்களுக்கு தெரிஞ்சிடுது. அத மாதிரி கண்ணுக்கு புலப்படாத தீய சக்திகளை மாந்திரிகங்களில் உருவாக்கி அதை அதிர்வலைகளாக காற்றில் வருகிற பொழுது யாருடைய அடையாளத்தை எடுத்து வைத்து செய்தார்களோ அவர்களுடைய உணர்வுகளை போய் அந்த சக்தி என்ன செய்யும்? தொடும். அப்படி தொடுகிற பொழுது அவங்களுடைய மன அலைகள் பாதிக்கும். மன அலைகள் பாதிக்கும் பொழுது உள் உணர்வு மாறும், ரத்த ஓட்டம் மாறும். அப்போ ஏதேனும் ஒரு உறுப்பு வந்து பிரச்சனைக்குரியதாக ஆகும். அப்படி ஆனாலும் உனக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டுருச்சு. கால் வந்துட்டுவான்.
அதை இன்ன நொடிப்பொழுதுல இருந்து நிப்பாட்டி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? சரி, கூப்பிடு கருப்பசாமிய.
வழிகாட்டு maligaiparai karuppasamiக்கு, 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 வழிகாட்டு maligaiparai karuppasamiக்கு.
குடி பிடிச்சுக்கா. இந்தா வெற்றி உண்டு மகனே. இந்தா செல்வாக்கா இருப்பா. நல்லா இந்த கனியை வச்சு கும்பிட்டுக்காமா. சரி. அதே ராம்நாடு பூமுடிப்பாடின்ப பூங்குழலி புது சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. கல்யாண விஷயமா யாருக்காக்க வந்தா கால் வந்துட்டு வரலாம். பார்வையிலே இந்த மன்னன் பேரெழுதி பக்கத்துல வரலாம். ஒன்னே முக்கால் ஆண்டுகள் திருமணம் சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றி அடையல. உறவினர்களுக்குள்ள நமக்கு பெண் கொடுத்து சம்மந்தம் கலக்கலாம்னு பேசி பல போராட்டங்களும் மனக்குழப்பமும் வெறுப்பும் உருவாகியிருக்கு. என்னடா இப்போதைக்கு உன் மனைக்குள்ள போய் பார்த்தேன், உன் தாயாருடைய ஆரோக்கியம் நல்லா இல்லை, மனநிலைகளும் நல்லா இல்லை. எந்த வார்த்தையை யாரிடம் எப்பொழுது யார் பேசுகிறார்கள் என்ற அர்த்தம் தெரியாமல் பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? அதனால வீட்டுக்குள்ள மன அமைதி குறைவு. இதுக்கு செய்வன காரணமா இருக்குமா, மாந்திரிகம் காரணமா இருக்குமா அப்படிங்கிற ஐயப்பாடு வீட்டுக்குள்ள பேச்சுவார்த்தையில நடந்துகிட்டு இருக்கு. இடம் வீடு சம்பந்தமாக சில குழப்பம் மூன்றாண்டுகளுக்கு முன்பு தோன்றியது உண்டு. அதுல ஏற்பட்ட சில விளைவுகள் இன்று வரை பாதிப்புகளாக இருக்கு. அதனால இவனுக்கு பூ எடுத்து கொடுக்கலாமான்னு கேட்டேன். கொடுக்கலாம். மாசி சிவராத்திரியில் படப்பு முடிந்த பிறகு பங்குனியிலிருந்து உனக்கு மனக்கோணம் கூடும், ஆனந்தமாக வாழ்வாய். சொந்தத்துல பெண் இல்லைன்னா மேட்ரிக் மணியில பார்த்துக்கோ, நல்ல பெண்ணாக வந்து அமையும். நல்லா இருக்கும். செல்வாக்கார புண்ணியம். karuppasamy. ஆமா, அப்படியா? மதுரை மாநகர், மதுரை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எல்லையில அற்புதமான பாத்திர கடைகளை வைத்து சிறந்த வியாபாரம் செய்யக்கூடிய உத்தம மகன். நீங்க கடை வச்சிருக்கீங்களா? அப்படியா, சரி வாங்க. யாரெல்லாம் வச்சிருக்கா வாங்க. ரெண்டு பேரும் சாமியை பார்க்கணுங்க.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா. நல்ல பாட்டாது. எல்லாரும் ஈஸ்வரி அக்கா பாடின பாட்டு. எங்க அண்ணன் மலசாமிக்கு ரொம்ப வேண்டிய அக்கா அவங்க. எதிக்கலாம். என் தங்கை மாரியை நெஞ்சிலே சுமந்து நினைவால் உணர்ந்து அவாதான் நான், நான் தான் அவா. பகுத்து பார்க்க முடியல, அதுதான் காரணம். வரலாம்ப்பா. ஒன்னரை ஆண்டுகளுக்கு முன்பு எதிர்பாராமலே தொழிலில் ஒரு அறிகுறி இல்லாத ஒரு சரிவு நடந்துருச்சு. உண்மையா இல்லையா? அந்த சரிவின் காரணத்தில் மனிதர்கள் எதுவும் செய்திருப்பார்களான்னு நான் கேட்டேன். ஆனா பதினெட்டாம் படியா நான் கேட்டேன், அப்படி எதுவும் நடக்கல. ஆனா இது கிரகங்கள் படி இந்த ஜென்மத்துல இந்த சரிவுகளை இவ்வளவு நாள் அனுபவிக்க வேண்டும் என்னும் ஒரு சர்க்கம் இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மகிட்ட பணம் வாங்கி வாழ்ந்தவர்கள் பலர். ஆனா இன்னைக்கு நம்ம சிலவர்களுக்கு கொடுக்கணுங்கிற நிலையில உட்கார்ந்துருக்கோம். உண்மையா இல்லையா மகனே? இந்த கடன்களை நான் தீர்த்து தாரேன், உன் தொழிலையும் வளமாக்கி என் பேர்ல இன்னொரு கடையும் வச்சு தாரேன். கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா, நல்ல வண்ணமான மாலை, வளமான மாலையை கொடு. அப்படியா? சரி, ஆ சரி, வரலாம். பங்குனி உத்தரத்துக்கு முன்னால ஒரு இடத்துல இருந்து ஒரு பல்க் அமௌண்ட் ஒண்ணு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்துடுறேன். அதுல இந்த கடன்களை நீக்கி புனிதமான ஒரு அற்புதமான வியாபாரத்தினுடைய உயர்தரத்தை நம்ம உருவாக்கி வச்சிருவோம். அதே மாதிரி என் தங்கை மாரியம்மாளை போய் கேட்டேன், ஏம்மா உன் பிள்ளைய இப்படி வாட வைக்கிறியே, உன் செல்ல மகன் வாடலாமா? வாடலாமாப்பா? எங்களுக்கும் கூரைகள் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயே நீ இருக்க இந்த செல்ல மகன் வாடலாமா? கேட்கணுமா வேண்டாமா? வாடக்கூடாது. ஏன் இதை நீ செஞ்ச, அதை ஏன் நீ பார்த்துக்கிட்டு இருந்த அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு சொன்ன ஒரு வாக்கு சொன்னா, அப்பா சோதனையை நாங்கள் கூட வென்றதில்லை, சோதனையை நாங்க கூட வென்றதில்லை. ஆகையினால் அவனுடைய உயிருக்கோ உணர்வுக்கோ உறவுக்கோ எதுக்கும் பங்கமில்லாமல் காத்து அவனை தூக்கி நிறுத்தக்கூடிய நேரம் வந்துருச்சு. வெற்றி மாலையை போட்டு விடுன்னு உத்தரவாயிடுது.
வழிகாட்டும் maligaiparai கருப்பசாமிக்கு, வழிகாட்டும் maligaiparai கருப்பசாமிக்கு, arulvakku சித்தர் ஐயப்பசாமிக்கு, வழிகாட்டும் maligaiparai கருப்பசாமிக்கு, வழிகாட்டும் maligaiparai கருப்பசாமிக்கு.
கூப்பிடுப்பா. பல கோடிகளை பெறுவாய். கூட இருக்க காப்பாத்துறேன், வழி உண்டு. நாராயணா. karuppasamy திருத்தணி முருகா வேலவா. தணிகை மலையினுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? என்ன சிறப்பு தெரியுமா? திருப்பரங்குன்றத்திலே தெய்வானையை மணமுடித்தான் முருகன். திருச்செந்தூரில் சூரனை வெற்றியடைந்தான். திருவேலி மலையிலே வள்ளியை மணமுடித்தான். இங்கிருந்தா நம்மளை இன்பமா இருக்க விட மாட்டாங்கன்னு நினைச்சு பக்குவமா தணிகை மலைக்கு கூட்டு போய் மாப்பிள்ளை அங்க போய் இருந்துகிட்டாரு. யாரை கூட்டு போய்? வள்ளியை கூட்டு போய். அந்த தணிகை மலை அடிவாரத்துல இருக்கக்கூடியவன் ஒருத்தன் தணிகை மலையில இருக்க முடியாம ஊரை சுத்திக்கிட்டு வாரான் வம்பிழுத்து. காலில் விட்டு வாடா, அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா, இதில் எது வேண்டும் சொல் மனமே. உங்க காலத்துல பி யு சின்னப்பா பாடின பாட்டு உண்மையா? சகதல பிரதாபன் படத்துல. இன்னைக்கெல்லாம் சொன்னா அவர் பேரு கூட தெரியாது. அருள் வேணுமா பொருள் வேணுமா? ரெண்டும் வேணும். இழுபட வேண்டிய நிலைமை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று கேள்டா, அதான் உருப்படும். கால் வந்துட்டு வா. ஆ சரி, முதல்ல பொருளை கொடுப்போம். வா, முதல்ல உனக்கு பணத்தை தாரேன், அதற்கு பின்பு கோவிலை பத்தி பேசுவோம். சரினா? கண்ணை முடிக்கா. இந்தா உன் கடனை அடைச்சு தாரேன், தொழில் தாரேன். நிம்மதியாரு மகனே. தையிலிருந்து தொழிலை தொடங்கிக்கா, வெற்றி உண்டு. அதே தணிகை மலை, எனக்கு வேலையை பத்தி மனக்குழப்பமா இருக்கு. ஐடியில வேலை பார்க்குறியா? கால் விட்டு வாங்க. என்னடா செய்யணும் உனக்கு?
ஐடியில் வேலை வேணும்.
ஐடியில வேலை வேணும். என்ன படிச்சிருக்கிற?
B E computer science. B E computer science.
கண்ணை முடிக்காடா, உனக்கு கிடைக்குமான்னு பார்ப்போம். கால் வந்துட்டு வா.
ஜப்பான், யூஎஸ்ஏ ரெண்டு இடத்துல உன்னுடைய ப்ராஜெக்டுக்கு இப்போ ஆள் தேவை. எங்கே போகலாம்னு நினைக்கலாம்?
யூஎஸ்
ஏற்பாடு பண்ணியிருக்கியா? ஒரு ப்ராஜெக்ட் போன வாரம் பார்த்தியா?
பார்த்தேன்.
அதில் உன்னுடைய உன்னுடைய ஸ்டேஜுக்கு கொஞ்சம் மாறுபாடாக இருக்க. சம்பளம்லாம் உனக்கு போதாத, வேலை மட்டும் நெருக்கம் அதிகம். புரியுதா? இன்னும் ஒரு ஒரு வாரம் பொறுத்துரு, அதே யூஎஸ்ஏ இன்னொரு கம்பெனியை வர வைக்கிறேன். ஆன்லைனில் புக் பண்ணிக்கிட்டே இரு. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாடா, பக்கத்தில் வா. மனிதன் வந்து ஒரு நல்ல படித்து வேலைக்கு போகணும்னு நினைக்கும் பொழுது எதிர்பார்ப்புகளில் தடை இருக்கும் பொழுது மனதை ஸ்டடி பண்ண முடியாது. அப்படி ஸ்டடி பண்ண முடியாமல் இருக்கும் பொழுது ஒரு அமைதி இருக்காது, நிறைவான உணவு சாப்பிட முடியாது, உண்மையாக உறங்க முடியாது. ஆனால் உனக்கு இந்த ஐடியில் போனவுடனே ரிமோட்டிங் வேலை தான் கிடைக்கும். புரியுதா?
ம், புரியுது.
அதில் நீ நைட்டெல்லாம் உறங்க முடியாது, அது உனக்கு தெரியுமில்ல. ஆனாலும் சம்பளத்தோட முழிப்போமேனு நினைக்கிறேன். இந்தா எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் உனக்கு முதல் போஸ்டிங் போட்டு தரேன். நல்லா இருக்கும்.
அது அப்படியே அம்மாவுக்கு கொஞ்சம் காசு வரும்.
எவ்வளோ ரூபா வரணும் கருப்பசாமி?
பதினாலு லட்சம்.
அது ஆமாம், ஒரு லிஸ்டே இருக்க. இந்தா வாங்கி தரேன், நல்லா இருக்கு.
தம்பி ப்ளஸ் டூ படிக்கிறான்.
அவ்வளோதான்டா இன்னைக்கு உத்தரவு. அடுத்த பிள்ளை பார்ப்போம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.